வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வீட்டில் விளக்கை ஏற்றிய பிறகு வெளியே செல்லலாமா? எங்களுடைய மூதாதையர்கள் சொல்லியிருப்பார்கள், மாலை நேரங்களில் வீட்டில் விளக்கு ஏற்றிய பிறகு பணங்கள் நகைகள் கொடுக்கக்கூடாது, வெளியில் செல்லக்கூடாது என்றெல்லாம் சொல்லுவார்கள். அப்படி சொல்வது சரியானதா என்பது பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். நாம் வாழும் வீட்டில் தினமும் காலை மாலை இரண்டு வேளைகளிலும் விளக்கு ஏற்றி வைத்து வணங்கினால் வீட்டில் உள்ள தீய சக்திகள் அனைத்தும் விலகி வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகும் என்பது நம்பிக்கை. ஒளி வடிவான இறைவனை தீபம் ஏற்றி வழிபடுவது எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை பிரகாசிக்கச் செய்யும். வேத புராணங்களும் கூட விளக்கேற்றுவதே மிகச்சிறந்த பலன் தரும் என்கின்றன. விளக்கை நாங்கள் எந்தெந்த நேரங்களில் ஏற்ற வேண்டும்? விடியற்காலையில் சூரியன் உதயமாவதற்கு சற்று முன்னதாக பிரம்ம முகூர்த்தம், அதாவது காலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி என்கின்ற இரவின் விடியலாக திகழும் நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டால் எல்லாவித யோகத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். அதே போல மாலையில் சூரியன் மறைவதற்கு முன்னதாக பிரதோஷ காலம், அதாவது நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை என்கின்ற உன்னதமான காலத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டால் குடும்பத்தில் செல்வம் பெருகும், சந்தோஷம் நிலவும், வேலை தேடுவோருக்கு நல்ல வேலை கிடைக்கும், புத்திர பாக்கியம் உண்டாகும், மனதுக்கு ஏற்ற வரன் அமையும் மற்றும் எல்லா விதமான பாக்கியங்களும் பெறலாம் என்று கூறுகிறார்கள். ஏற்றிய தீபத்தை நாங்கள் எவ்வாறு அணைக்க வேண்டும்? தீபத்தை பூவினால் அணைக்க வேண்டுமாம், வாயினால் ஊதக்கூடாது. கல்கண்டை கொண்டு தீபத்தை அமர்த்த வேண்டுமாம். மாலையில் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்த பிறகு வெளியே செல்லக்கூடாது. ஒருவேளை வெளியில் செல்ல வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டால் விளக்கை அணைத்துவிட்டு செல்ல வேண்டும். இது ஏனென்றால் வீட்டில் செல்ல பிராணிகளாலோ அல்லது எலிகளின் சேட்டைகளாலோ தீ விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. இதனால் தான் மாலை வேளைகளில் வெளியே செல்வதாக இருந்தால் பூஜை அறையில் ஏற்றிய விளக்கை அணைத்துவிட்டு செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.